Hi hello good morning நட்புகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ரொம்ப குயிக்காக பட் டேஸ்ட்டாக செய்கிற ஒரு ரெசிபி. மதுரை சைடில் இது ரொம்ப ஃபேமஸ்ஸு, கழனி புளிச்சாறுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு முக்கியமாக தேவையானது வந்து இந்த பாருங்கள், இதுதான் கழனி. கழனிங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம அரிசி களையிறோம் இல்லையா, அந்த களையிற தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு தண்ணி வந்து டஸ்ட்டாக இருக்கும், அதை ஊற்றிட்டு செகண்ட் தண்ணி எடுத்து இப்படி வச்சுக்கிறோனுங்க. இதுக்கு முக்கியமாக வந்து புளிங்க, ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்துக்கிறோம். டஸ்டெல்லாம் பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அது போக கடுகு உளுந்தம் பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், இது கத்திரிக்காய் ஆப்ஷனல், வேணுன்னா போடலாம், இல்லைன்னா தேவையில்லைங்க. அதிகபட்சம் 2 போட்டுக்கலாம் கத்திரிக்காய் பிடிக்கிறவங்க. கல் உப்பு, கட்டி பெருங்காயம் உடச்சி வச்சுக்கிறேன். 3 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பில்லை, ஒரு 50 கிராம் 70 கிராம் இருக்கும், 70 கிராம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாங்க. மண் சட்டி வச்சுக்கிறேங்க. இது மண் சட்டியில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் இப்போ காஞ்சிருச்சு. இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் வெந்தயம் போட்டுக்கலாங்க. வத்தல் போட்டுக்கலாம். வத்தல் பொரிஞ்சோன்னா கருவேப்பில்லை, சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் அப்படியே முழுசு முழுசாக போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வெட்டி வச்சுக்கிற ஒரு ஒத்த கத்திரிக்காய் வெட்டி வச்சுருந்தாலும் அதை போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து கழனி தண்ணியில் கரைச்சி வச்சுக்கிற புளியை ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றிக்கலாம். ஆரம்பிச்சதுங்க. அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். நீங்கள் உப்பு மட்டும் பார்த்துக்கலாம், மீதி எல்லாமே அளவாக இருக்கும். இதில் மஞ்சள் பொடி நிறைய பேர் போடுவாங்க. எனக்கு வந்து அது இந்த எங்கள் அம்மாவோட அந்த ட்ரெடிஷ்னல், அந்த எங்கள் அம்மாவோட கை மணம் எனக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக நான் மஞ்சள் பொடி போட மாட்டேன். இந்த பாருங்க, நான் வந்து பொரித்து உடச்சி வச்சுக்கிற பெருங்காய கட்டி தூளை போட்டுக்கிறேங்க. இந்த பெருங்காயமும் வெந்தயம் தான் இதுக்கு வந்து நல்ல ஒரு மணம் கொடுக்கறதுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 10 நிமிஷத்துக்கு மேலே இப்போ கொதிச்சு, 10 நிமிஷம் தான், 10 நிமிஷம் தான் இது கொதிக்கிறது தான் நம்மளுக்கு டைம். மீதியெல்லாம் ஒரு 1 மினிட்ல பண்ணுறது தான் தாளிக்கிறதெல்லாம். கொதிச்சிருச்சு. இப்போது அந்த கழனி தண்ணிங்கிறதுனால இந்த பாருங்கள், இந்த மாதிரி கொல கொல கொலன்னு இருக்கும், ரொம்ப திக்காக இல்லாமல். இதுதான் கரெக்டானது. இது மண் சட்டினால நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆனாலும் இது கொஞ்சம் நேரத்துக்கு கொதிக்கும். சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்ப டேஸ்ட்டான ஒரு குழம்புன்னு சொன்னால் இது மட்டும்தாங்க. இந்த டயட்டில் இருக்கிறவங்கெல்லாம் எல்லாத்தையும் மறந்துட்டு நிறைய சாப்பிடுவாங்க. இது எப்போவாது செஞ்சு சாப்பிட்லாம். புளி ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொல்ல மாட்டேன் நான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை ஆம்லேட்டோட வச்சு சாப்பிட போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்ட கை ரொம்ப நேரத்துக்கு மணக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். கட்டாயம் இது ட்ரை பண்ண வேண்டிய recipe. Thank you, bye bye, take care.